Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை வச்சு ஹேர் டை தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை நான் நம்ம வீட்டில் உள்ளதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து நம்ம இப்போது க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதோட சாறை எடுத்துக்கலாம். இதோட ஜூஸு தான் எடுக்க போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் உள்ளது நான் அதை தான் எடுத்து யூஸ் பண்ணணும். கடையில் உள்ளது வாங்க வேண்டாம். பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதோட ஜூஸை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையில் வந்து முடி வளர்கிறதுக்கு உண்டான எல்லா சக்திகளும் கருவேப்பிலையில் இருக்குது. கருவேப்பிலை வந்து நல்ல முடி ஃபுல்லும் கொட்டி இல்லை அவங்களுக்கு கூட கருவேப்பிலை தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி நல்லா சூப்பராக வளருங்க. முடிக்கு மெலனின் சக்தி, அயன் சக்தி எல்லாமே வந்து கருவேப்பிலையில் தான் இருக்குது. டெய்லியும் கருவேப்பிலை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து சூப்பராக வளரும். கருவேப்பிலை ஜூஸும் எடுத்துக்கிட்டு வாங்க, உங்கள் முடி நல்லா வளர்றதை நீங்களே பார்க்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க தலையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி 2 பழம் எடுத்துக்கோங்க. இதோட ஜூஸை எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையில் நான் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து ஜூஸ் எடுத்துக்கிறேங்க. தக்காளி பழம் வந்து இதை நல்லா பிழிஞ்சிட்டு அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த தக்காளியில் உள்ள தோலில் இருக்கிற சக்தி வந்து நம்ம முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுக்க போகிறதில்ல, இதோட சாறை மட்டும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னாலும் அரைச்சி கூட மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு இதோட ஜூஸை வந்து எடுத்துக்கலாங்க. இந்த ஜூஸ் மட்டும்தான் தேவைப்படும் நம்மளுக்கு. அதனால் இதோட ஜூஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் இன்றைக்கி. நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை பிழியறதுக்கு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். பழுத்த பழமாக இருக்கிறது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஜூஸு கிடைக்கும். அதனால தான் நான் வந்து நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கலான்னு சொல்கிறது. நீங்கள் உங்களால் இது பழுத்த பழம் இல்லை அப்படின்னாலும் காய் கூட எடுத்துகிட்டு, காயனா ரொம்ப காய வேண்டாங்க, பழமாக ஓரளவுக்கு பழமாக இருக்கிறது மிக்சியில் அடித்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு சாறு நமக்கு ஒரிஜினலாக கிடைச்சா போதும்.
இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டிக்கலாங்க. நீங்கள் இந்த தக்காளி வந்து இதோட ஃபேஸ் பேக்கு, நம்ம தலைக்கு ஹேர் பேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட நீங்கள் இதோட வேஸ்ட்டை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கருவேப்பிலை போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ரொம்ப தண்ணியாட்ட போயிடும். அப்புறம் அதோட சாறு வந்து வேஸ்ட் ஆயிருங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் வந்து நிறைய தண்ணி ஊற்றலைங்க, கொஞ்சமாக அளவாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், நான் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையோட ஜூஸை எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியோட ஜூஸையும் இதோட ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ இதோட தக்காளி பழத்தோட ஜூஸையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தக்காளி பழத்தோட ஜூஸு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையோட ஜூஸும் தக்காளி பழ ஜூஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் எடுத்துக்கலாங்க. இரும்பு கடாயில் ஒரு ஸ்பூனு சுத்தமான தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சுத்தமான தேங்காய்.
ஒரு ஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக வேண்டாம், கரெக்டாக ஒரு ஸ்பூன் போதுங்க. அதில் இந்த பாருங்கள் காஃபி பொடி. காஃபி பொடி வந்து நீங்கள் உங்கள்கிட்ட என்ன காஃபி பொடி இருந்தாலும் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சன்ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரூ இல்லை என்ன காஃபி பொடி இல்லை நீங்கள் வெறும் சாதா காஃபி பொடி வச்சுருந்தீங்கனாலும் அரைச்ச பொடி இருக்கும்ல அது வச்சுருந்தீங்கனாலும் அதுவும் நல்லது. இப்போ நான் ஒரு பாக்கெட் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பாருங்கள், தயிரை ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய சேர்க்க வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்த உடனே நல்ல கலர் மாதிரி வரும். இந்த தயிர், காஃபி பொடி எல்லாமே நம்ம தலைக்கு முடிக்கு ரொம்ப நல்லது. நம்ம வெள்ளை முடியை மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இதில் கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி விட்டுறலாம். இது நல்லா செட் ஆகி வரட்டும். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படி விட்டுறலாம். காஃபி பொடி நம்ம தலைமுடியை எப்பயுமே நல்ல கலர் கொடுக்கறதுக்கும் காஃபி பொடி ரொம்ப நல்லதுங்க. தயிர் வந்து முடியை நல்லா ஷைனிங் ஆக்கி நம்ம வெள்ளை முடியை வந்து மாற்றி கொடுக்கறதுக்கு தயிர் ரொம்ப நல்ல உதவியாக இருக்குங்க. வேர்க்கால் நல்லா அடர்த்தியாக பிடிக்கிறதுக்கு தயிர் ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வேர் ஸ்ட்ராங்காக பிடிச்சி முடி புது முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் இது வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து மருதாணி பொடி சேர்த்துக்கிறேங்க. மருதாணி பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். உங்களுக்கு மருதாணி பொடி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மருதாணி இலைகள் கூட சேர்த்துக்கலாம். காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மருதாணி பொடி எடுத்திருக்கேன். இதில் மருதாணி பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் முடி ரொம்ப வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமாக பொடிகள் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூனு. இப்போ பாருங்கள், கலக்க கலக்கவே நல்ல ஒரு கலரும் கிடைக்கிது பாருங்கள். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் இந்த நல்ல ஒரு கலரும் இயற்கையான சூப்பரான ஒரு கலர் கிடைக்கிது பாருங்கள்.
இப்போது இது வந்து நல்லா கலந்து வந்துடுச்சு. இது கூட நம்மளோட ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து வச்சோம்ல, அது வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழத்தோட ஜூஸு இது 1 ஸ்பூன் போதுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் நீங்கள் கலந்து பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட வேணும், லிக்யூடாட்ட வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் ஊற்றி கலந்துக்கலாங்க. இதில் ஒரு கருவேப்பிலையில் ஒரு ஸ்பூனு, தக்காளி பழத்தில் ஒரு ஸ்பூனு கலந்துக்கலாம். இது நம்ம முடிக்கு வந்து இந்த பொருட்கள் எல்லாமே நல்ல சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் கிடைக்குங்க. வெள்ளை முடி மறைஞ்சு கருப்பு முடி ஆகிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் நம்ம இரும்பு கடாயில் படுற மாதிரி எல்லா பக்கம் ஈக்குவலாக கலந்து விட்ருங்க. இந்த கேப் இருக்குதுல்ல, இந்த கேப்பில் எல்லாம் படுற மாதிரி ஈக்குவலாக அப்படியே கலந்து விட்டுறலாம். இந்த கேப் இருக்குதுல்ல, இது எல்லாமே தெரியாத மாதிரி இரும்பு கடாயில் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா எந்த இதுவும் தெரியாத மாதிரி அந்த பொடியும் நல்லா மிக்ஸு ஆகிருக்கும். நல்லா பொடி மிக்ஸ் ஆகிட்டு இந்த கேப்பில் தெரியாத மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இரும்பு கடாயில் ஃபுல்லும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா கேப் இல்லாத பக்கம் கேப்பும் ஃபுல்லப் ஆயிரும். இப்போ பாருங்கள், இதை வந்து என்ன பண்ணலான்னா இதை அப்படியே பிளேட் போட்டு பாருங்கள், என் கையில் நல்லா பிடிச்சிக்கிச்சு. இங்கே பாருங்கள், இரும்பு கடாயோடது நல்லா பிடிச்சிக்கிச்சு. இப்போ அப்படியே ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சிடலாம். உங்களுக்கு நைட்டு டைமு கிடைக்கல அப்படின்னாலும் இதை வந்து ஒரு 8 மணி நேரம்னாச்சு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு 8 மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து நீங்கள் பகலில் கூட எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எடுத்து நீங்கள் உங்கள் தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அது நைட்டு செய்ய முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ 8 மணி நேரம் அப்படி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஒரு நைட்டு ஃபுல்லும் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த நாள் காலையில் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக செட் ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த பாருங்கள், கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நல்ல பிளாக் கலரில் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நீங்கள் இப்போ இந்த நேரத்துக்கு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹேர் டை வந்து இந்த இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் டை நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 1 hour அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு கூட வேண்டியதில்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தலைக்கு குளிச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேக்கு போட்டுட்டு அதுக்கு அடுத்தது கூட நீங்கள் அவரி பொடி அடுத்த நாள் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு கலர் பிடிச்சிக்குங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த பேக்கு போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த நாள் அவரி பொடி வெறும் சுடுதண்ணியில் கலந்து போட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த கலர் பிடிக்கும்போது அந்த கலர் சேர்த்து நல்லா கருப்பாக பிடிச்சிக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் வெள்ளை முடி வந்து சீக்கிரமாகவே நல்ல கருப்பாக ஆகி எந்த வித ஹேர் டை, கெமிக்கல் ஹேர் டையே நம்ம யூஸ் பண்ண அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஹேர் டையே போதும், நமக்கு சூப்பரான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த ஹேர் டையை ஃபுல்லும் தலையில் 1 மணி நேரம் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் தண்ணியில் குளிச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு சீவக்காயோ இல்லாட்டி செம்பருத்தி இலைகள் வந்து தேய்ச்சிட்டு அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஆலோவேரா ஜெல் இருக்குதுல்ல, அந்த ஜெல்லு மட்டும் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் தலைமுடியை எப்படி நல்லா சூப்பராக வச்சுக்கலாம், வெள்ளை முடி இல்லாமல் மாறி கருப்பாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹேர் டையே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு ரிசல்ட்டு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.